இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உழைப்புக்கு தேவையான ஓய்வை ஏற்போம். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இருவர் இருவராக தங்கள் பணி பயிற்சிக்கு அனுப்பப்பட்ட சீடர்கள் திரும்பி வந்து தங்கள் பணிகளை பற்றி இயேசுவிடம் பகிர்ந்து கொள்கின்றனர். இதற்கிடையே நிகழ்ந்த திருமுழுக்கு யோவானின் தியாக மரணம் சீடர்கள் பெற்ற ஒரு சிறப்பான பாடம் என்றே நாம் கருத வேண்டும். சீடர்கள் தங்கள் பயிற்சி காலங்களில் ஆற்றிய நற்செய்தி பணிகளை கேட்ட இயேசு அவற்றை பற்றிய நீண்ட விளக்கங்களை கேட்கவில்லை. மாறாக உடனடியாகவே சீடர்கள் தம்முடன் தனிமையான ஓர் இடத்திற்கு சென்று ஓய்வெடுக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறார். மக்கள் கூட்டத்தை தவிர்க்க விரும்பி சீடர்களை மட்டுமே மனதில் கொண்டு இயேசு செயல்படுவதை நற்செய்தி கவனமாக சுட்டிக்காட்டுவதில் ஏதோ ஓர் ஆழ்ந்த சிந்தனை அடங்கியுள்ளது. மார்க் நற்செய்தி குறிப்பிடும் பன்னிரு சீடரின் மூன்று அடிப்படை தகுதிகளுள் முதன்மையானது அவர்கள் இயேசுவோடு இருக்க வேண்டும் என்பதே. நற்செய்தி பணிக்காக அனுப்பப்பட்டிருந்த சீடர்கள் கடந்த சில நாட்களில் இயேசுவோடு இருக்க இயலாத ஒரு நிலை ஏற்பட்டது. சீடத்துவ பயிற்சியிலும் அவர்களுடைய பிற்கால பணி வாழ்க்கையிலும் தாங்கள் இயேசுவோடு ஒன்றுபட்டிருக்க வேண்டிய நிலை மிக மிக முக்கியமானது என்பதை வலியுறுத்த விரும்புகிறார் இயேசு. ஆகவேதான் சீடர்களின் பயிற்சி கால சாதனைகளை பற்றிய விளக்கங்களை தவிர்த்து தம்மோடு மீண்டும் ஒன்றித்திருக்க தனிமையான இடத்தை நாட இயேசு விரும்புகிறார். அங்கு சீடர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்கிற இயேசுவின் விருப்பம் ஆறு நாள் படைக்கும் பணியில் ஈடுபட்ட கடவுள் ஏழாம் நாள் ஓய்வெடுத்ததை நினைவூட்டுகிறது. சீடர்களுக்கும் உடல் ஓய்வு தேவை என்றாலும் இங்கு இயேசுடன் ஒன்றித்து அவர்தம் சிந்தனைகளை தமதாக்கி தங்கள் பணிவாழ்வின் இறையாட்சி தன்மையை தியானிப்பதே இயேசு விரும்பிய ஓய்வாக இருக்கலாம். பலரும் பணி ஓய்வு என்பதை நிரந்தர ஓய்வு என்றே எண்ணுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அரசு பணி, பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதில் பணியாளர்களை பணி ஓய்வு செய்கிறார்கள். இந்தியாவும் சீனாவும் அதிவேக வளர்ச்சி பெறுவதை பார்த்து மேலை நாடுகள் வியப்பு அடைகின்றன. இதற்கு காரணம் மக்கள் தொகையில் இளைஞர்கள் அதிக அளவில் இருப்பதே ஆகும். பணி ஓய்வு என்பது விவசாயிகளுக்கோ, வக்கீல் தொழில் செய்பவர்களுக்கோ, மருத்துவர்களுக்கோ, வியாபாரம் செய்பவர்களுக்கோ கிடையாது. ஏனென்றால் அவர்கள் ஒரு நிறுவனத்தை சார்ந்தில்லை. இவர்களுக்கு ஓய்வு என்பதே கிடையாது. ஏனென்றால் உடலும் உள்ளமும் நன்றாக இருக்கும் வரை உழைத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுகிறவர் கூட தன் உடம்பில் வலி இருக்கும் வரை தன் தொழிலை செய்கிறார். பலர் ஓய்வே வாழ்க்கை என ஒரு இடத்தில் முடங்கியும் கிடக்கின்றார்கள். ஆனால் இயேசு கூறக்கூடிய ஓய்வு சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. அவர் அவர்களுக்கு மூன்று வகையான ஓய்வினை பற்றி கூறி அனுப்புகின்றார். முதலாவதாக உறவினரிடமிருந்து ஓய்வு. இயேசு மற்றும் அவருடைய சீடர்களுக்கு எல்லாருமே உறவினர்கள், மக்கள், சீடர்கள் யாரென்று தெரிந்து கொண்டார்கள் என வாசிக்கின்றோம். எனவே தனிமையான இடம். இரண்டாவது உணவிலிருந்து ஓய்வு. அவர்களுக்கு உண்ணக்கூட இடமில்லை என்பதனால் பாலைவனத்திற்கு அனுப்பப்படுகின்றார்கள். இது அவர்களுடைய பணி வாழ்வுக்கு வலிமை கொடுக்கிறது. மூன்றாவதாக உறைவிடத்திலிருந்து ஓய்வு. நீங்கள் பாலைவனத்தில் தனிமையான இடத்திற்கு செல்லுங்கள். இது அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஓய்வு தேவை என்பதனை வலியுறுத்தி கூடியதாக இருக்கிறது. இவை அனைத்தையும் தன் தந்தை கடவுள் எடுத்த ஓய்வின் விழுமியங்களை சார்ந்ததாகவே இருந்தது. கடவுள் ஆறு நாள் உலகத்தை படைத்து ஏழாவது நாளில் இத்தகைய ஓய்வில் ஈடுபட்டார். என்னுடைய வாழ்வில் நான் எப்படிப்பட்ட ஓய்வினை எதிர்பார்க்கிறேன், எப்படிப்பட்ட ஓய்வு எடுக்கிறேன்? சிந்திப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைபணியை நான் ஒவ்வொரு நாளும் சுறுசுறுப்பாக செய்கின்றேனா? உழைப்புக்கு ஏற்ப ஓய்வு எடுத்து பணி செய்கின்றேனா? அமைதியான இடத்தில் ஒவ்வொரு நாளும் தனியாக இறைபணி ஆய்வு செய்து வேலை செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, இறைபணியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுறுசுறுப்பாக செய்யவும், உழைப்புக்கு ஏற்ப ஓய்வு எடுத்து பணி செய்யவும், அமைதியான இடத்தில் ஆய்வு செய்து சிறப்பாக பணிபுரியவும் வரம் தாரும். ஆமீன்.